A Joyful Learning.
முயற்சி திருவினையாக்கும். அது ஒரு அமைதியான வீடு. அங்கு ஒருமுறை இரண்டு தவளை நண்பர்கள் மோர் பானைக்கு அருகில் விளையாடிக் கொண்டிருந்தனர். அவர்கள் பானைக்குள் பார்க்க முடிவு செய்து பானைக்குள் எட்டிப் பார்த்தனர். எட்டிப் பார்க்கும் பொழுது திடீரென்று அதனுள் விழுந்தனர். அவர்களால் பானையில் இருந்து வெளியே வர முடியவில்லை. எனவே அவர்கள் மோரில் நீந்த ஆரம்பித்தனர். அவர்களில் ஒரு தவளை பயந்து, ஐயோ, என் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று கூறி நீச்சலை நிறுத்திவிட்டு மூழ்கியது. ஆனால் இரண்டாவது தவளை தைரியமாக நீந்தியது. மேலும் மோரை தன் சிறிய கால்களால் அடித்தது. மோர் வெண்ணெய் உருண்டையானது. தவளை வெண்ணெய் உருண்டையில் குதித்து பானையிலிருந்து வெளியேறியது. கதையின் கருத்து: முயற்சி செய்பவர்கள் ஒருபோதும் தோற்பதில்லை. நம்பிக்கையை இழக்கக்கூடாது. தனக்கு உதவி செய்பவர்களுக்கு இறைவனே உதவுகிறார். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.